அதுவும் வந்து பெரிய அளவான ஒரு பெரிய ஒரு சமையல், அதாவது ரெண்டு குடும்பத்துக்குரிய ஒரு சமையல் தான். அதாவது
அம்மா வாய் உதப்ப கச்சானை போட்டு தாக்காது.
இங்க பாருங்க அம்மா மக்களே, இங்க பாருங்க, என்ன சொல்றான்டா? இப்ப
அனுசியாக்காவுக்கு திடீரென்று நடந்த ஒரு சம்பவத்தால் வீடு தேடி
வீட்டை வந்து சமைக்க வேண்டிய நிலை வந்து வந்துட்டு என்ன அப்படி அழுவ வந்து அனுசியா அக்கா சேர்ந்து தருவா. நான் கவலைப்பட தேவை இல்லை.
உங்களை நாங்கள் உயிரோட இருக்கணும் ப்ரே பண்ணு.
உண்மைக்குமே வேறு லெவலான ஒரு சாப்பாடு செய்து அடுக்கி வச்சிருக்கிறா. செய்தாலும் மற்றது என்ன சாப்பாடு செய்வாண்டா, நிறைய தான் செய்வா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு சரியாக இரவாயிட்டுனா அப்படியே காட்டுங்க இருக்கா களை கொடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் பார்த்தீங்களா? அவியல பாருங்க, அவியல பாருங்க, அந்த பாத்திமா இருக்கா மாத்தம்மா. அப்போ இன்றைய தினம் இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இரவு நேர சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பெரிய அளவான ஒரு பெரிய ஒரு சமையல், அதாவது ரெண்டு ரெண்டு குடும்பத்துக்குரிய ஒரு சமையல் தான். அதாவது வந்து அனுஷியா அக்கா வந்து இன்றைய தினம்
அனுசியாக்காவுக்கு திடீரென்று நடந்த ஒரு சம்பவத்தால் வீடு தேடி
வீட்டை வந்து சமைக்க வேண்டிய நிலை வந்து வந்துட்டு என்ன அப்படி அது அப்படி என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட விட்ட வந்து சிலிண்டர் வந்து முடிஞ்சுது. அப்போ சிலிண்டர்
சிலிண்டர் இருக்குது, கேஸ் முடிஞ்சுது.
போய் கே சிலிண்டர் இருக்குது, கேஸ் வந்து முடிஞ்சுது. அப்போ அதுக்காக வந்து அவங்கள வந்து நிறைய பேர் தானே இப்போ கடையில் வந்து கட்டி சாப்பிட்னாலும் கஷ்டம். மற்ற அவன் கிச்சனுக்கே வந்து அடுப்பு வந்து இல்லை அந்த கிச்சனுக்கே வந்து. அப்போ நீ வெளியில் வந்து கல் மூட்டி அடுப்பு மூட்டி சமைக்கிறதெல்லாம் சரியான சிரமம், கஷ்டம்.
அவ கடை சாப்பாடு ஒத்தும் பெறாதான்
அவாக்கு வந்து கடை சாப்பாடு வந்து ஒத்தே வராது. உண்மைக்குமே எங்களுக்கு தான் நல்லா ஒத்து வரும். எனக்கெல்லாம் கடை சாப்பாடு அவ்வளோ விட்டுப்போ அனுசியாக்காக கடை சாப்பாடு பிடிக்காது. அவாக்கு வந்து எப்பயுமே தன் கையால் வந்து செய்து சாப்பிட்றதான் உண்மையாகவே அனுசியாக்காவுக்கு பிடிக்கும். அப்போ இன்றைக்கு மதியமும் வந்து அவள் வந்து என்ன செய்திருக்கிறான்டா கடையில் கட்டி சாப்பிட்ருக்கான். எனக்கு உண்மைக்குமே அதெல்லாம் தெரியாது, இவ்வளோ வரைக்கும் தான் தெரியும். மதியம் வந்து கடையில் கட்டி சாப்பிடாம தனக்கு அது வந்து பிடிக்கல சாப்பாடுன்னு சொன்னால் டேஸ்ட் இல்லாத சாப்பாடு, என்ன உப்பு தண்ணி இல்லாத சாப்பாடுன்னு கொண்டு வந்தான். அப்போ இன்றைய தினம் வந்து மதியம் பின்னேரம் வீட்டை வந்தோம். அப்போ சொல்ல நான் சொன்னேன், அப்போ இரவு நேரம் வந்து இன்றைக்கு எங்கட வீட்டை வந்து சாப்பாடு எல்லாம் வந்து செய்து எல்லாரும் வந்து சாப்பிடுவோம்டா ஓமன்னு சொல்லி அனுசியா அக்கா தான் உண்மைக்குமே வந்து வேறு லெவலான ஒரு சாப்பாடு உண்மைக்குமே சொல்லி கொண்டிருக்கிறேன். பசி வந்து
குளறுது வயிறு.
இது உண்மைக்கு வந்து டீ குடி பின்னேரம் குடிக்கல. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீ வந்து வடிவாக சாப்பிடுவோம் மாட்டிட்டு டீ எல்லாம் குடித்தா உண்மைக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிரும். அப்போ அப்புறம் சாப்பிடலாது. அப்போ அதுக்காக வந்து நான் டீ குடி குடிக்கல. எனக்கு உண்மைக்குமே அனுசியா கண்ட சாப்பாடுனா அவ்வளோ விருப்பம். உண்மைக்குமே வேறு லெவலான ஒரு சாப்பாடு செய்து அடுக்கி வச்சிருக்கிறா. செய்தாலும் மற்றது என்ன சாப்பாடு செய்வாண்டா நிறைய தான் செய்வாள். அது கொஞ்சம் கொஞ்சம் மண்டில் நிறைய சாப்பாடை தான் செய்வாள். உண்மைக்குமே பார்க்க வேறு லெவலாக இருக்குது சாப்பாடு எல்லாத்தையும். இப்போ அந்த சாப்பாடை தான் நான் வந்து பார்க்க போகிறேன். என்ன காட்டுறீங்க? எங்களை கண்டு பாவம் ஒரு பூவோட என்றாலும் நிற்கிது. இப்போ ஆனால் வாடையில தானே வச்சேன்.
ம்
நான் வாடையில சொல்லித்தான் அந்த அண்ணா தந்தை வீட்டுக்குள்ளே இந்த கண்டு வந்து வைக்கலாம்னு.
உங்களோட அப்பா தானே மறந்துட்டியா?
ஜாயா இந்தா இது வந்து என்னன்னு சொல்லுங்க. அப்போ எப்போ எடுத்த போட்டோன்னு
ஓ எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாதோ?
ம் அங்கே போ அடிச்சிருக்கு தானே
இதே சொல்லல. இந்த போட்டோக்கள் வந்து எப்போ எடுத்த போட்டோக்கள் அப்பா ஆப்ரேஷன் செய்யக்க வந்து நாங்கள் வந்து கொழும்புல அந்த ரூமில் நிற்கும் போது கவிதாசம் மச்சான் வந்து தூக்கி எடுத்த ஃபோட்டோ இதை.
கொழும்புல. அப்போ நான் இல்லை.
அப்போ நீங்கள் இல்லை நான் அப்பா நின்று தான் அப்போ அப்போ வந்து எடுத்த ஃபோட்டோ ஆறு மாதம் இருக்கும் கொண்டு ஆத்துப்பழம் இவ்வளோ சாப்பிட்டுட்டீங்களோ? ஆ அவாக்கு உண்டாக்கு சரியான வந்து குழுவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எல்லாரும் வந்து ஒன்று கூடுறதுன்ற ஆக்களுக்கு நல்ல விருப்பம் தானே. சின்னனுகள் எல்லாம் வந்து ஒன்று கூடி நிற்கிறதெல்லாம் நல்ல விருப்பம். இப்போ பொக்குண்டே இப்போ தான் கஷ்டப்பட்டு நான் நித்திரை ஆக்கிட்டு வந்தேன். அது மட்டும் ஆத்தா ஆத்தா ஆண்டு கொண்டு கத்தி கொண்டே இருந்தேன். அப்போ அச்சினுக்கு வந்து சரியான பசி வந்துட்டு போல இருக்கு பாருங்க.
ம் ஏஞ்சல் சாப்பிட்ற காவல் இருக்கிறா. அச்சன் சாப்பிடுண்டா புக்கத்தை பாரு.
அவரும் பக்கம் பக்கத்தில் அவர் கல்லஞ்சி வந்து
சாப்பிட்ற மெதட்டை பார்த்தீங்களா? அச்சன் என்னட்டு இருந்து சாப்பிட்றேன்ட்டு முட்டையை எங்கிட்ட காணையில் அதுக்கு இல்லை
விழுங்கிட்டு பாம்பு தானே விழுங்குற கவை அப்படியே வாங்கிட்டீங்களே.
விழுங்கிட்டியோ?
அப்படி நான் சொன்னேன் வேறு லெவலான சாப்பாடுண்டு. லைட்டை போட்டுருங்க. இருட்டாக இருக்குல்ல, கிளியராக இருக்கா?
லைட்டை போடுங்க நீங்கள்.
நானே போடணும். தான் பாருண்டா லைட்டெல்லாம் மழை மண்டு போடணும். நான் போடணும்னா தான் நான் அது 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 பரவாயில்லையே.
வாவ்
அப்படி பார்த்தீங்களா அருமையான அரிசிமா புட்டு. இந்த எவ்வளோ புட்டுன்னு நான் கேட்டு நான் உண்மைக்குமே வந்து எவ்வளோ புட்டு வந்து செய்த நீங்கள் ரெண்டு யாரோட காய்ச்சி பண்ணிட்டு நீங்களா தங்கம்?
அம்மா புட்டை பார்க்க இவ்வளோ பிரச்சனை.
அது தம்பியோட வேலை செய்கிறபடி அங்கே கிருஷ்ணாவோட வேலை செய்கிறாங்க.
தம்பியா ஆ ஆ சரி ஓகே. வந்து புட்டு அரிசிமா வந்து புட்டா வச்சிருக்கிறீங்க, வேறு லெவலாக இருக்குது.
ம்
அப்புறம் வந்து உண்மைக்குமே ஆப்பே
குடிச்சு பார்ப்போம்.
ஆப்ப
இங்கே பாருங்க கொஞ்சம் அம்மாண்டைக்கு சத்தியமாக பின்னாடி கூடி நான் குடிக்கல.
அகப்பை. ஆ
அஜிம்பிள்ள என்ன பிள்ளைக்கு அப்போ இங்கே அப்படி பாருங்க. வா, கறி மிளகா தக்காளி பழம் எல்லாம் போட்டு மீண்டின் குழம்பு அருமையான ரம்பையெல்லாம் போட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்களா இடி சாம்பார் பார்த்தீங்களா?
நான் விட்டு சேச்சுக்கும் ஒரு மெத்தட் தான். ஒரு வேக்கு ஒரு வெங்காயம்.
நான் நினைச்சேன் நீ உங்களை எல்லாத்துக்கும் சொல்லுவாங்கன்னு பார்த்தேன்.
சரி சரி, அப்படி இல்லை.
இடி சம்பல். அப்புறம் வந்து முழு முட்டை, முழு முட்டை
முழு முட்டை.
இன்னைக்கு ஒரு பிடி
இந்த ஒரு பொடி என்ன தர உள்ள இஞ்சாண்டு அதில் அப்படி விட்டுதெல்லாம் ஏன் இது வந்த நீ இப்போ சம்மந்தம் இல்லாமல் இதுக்குள்ள
வாயெல்லாம் ஊறுது.
நான் எங்கேயோ மனம் வீசிருக்கு போலடாக்கு.
எங்கோ மனம் வீத்துக்குன்றது மணி அம்மா எனக்கு கதைக்கலாம் இருக்கா என்ன தரதெல்லாம் குட்டி
புட்டு
வாய் விடுற பாட்டு தண்டை பாட்டில் ஆடுது.
கெரி கெரி
கவனம் வேணியால் ஊற்றி விட்டுறாங்க புட்டுகளுக்கு.
ஊத்த குணம் எல்லாம் இருக்கு அதுங்கள்ட்ட எல்லாம்.
சாப்பிடலாம் போடும் பாரு.
இந்த பச்சை மிளகாய் வந்து இந்த பெருசு பெருசாக போடுறான் டேஸ்ட் இருக்கு.
இது பச்சை மிளகாய் இல்லையடி தங்கம் தங்கம், இது கறி மிளகாயடி.
கறிமிளகு.
கறி மிளகாய்
ஆனால் மீனுக்கு கறிமிளகா நல்லா இருக்கும் மேடம்.
எனக்கு கைக்கிறாங்க வாய் வருது.
எப்படி உண்மைக்கு வந்து இந்த
ஆனால் இவ்வளோ நேரம் இல்லை, அந்த சாப்பாடு முடிஞ்ச நேரம் சரியாக வந்துட்டு தெரியுமா?
அந்த டைம் வந்து மணி அடிக்கும் என்ன?
அப்படி மனம் மனம்
அப்ப நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? சாப்பாடு கொண்டு போக போறீங்களா இல்ல நீங்க அத்தானை விட்டு சாப்பிட மாட்டீங்க?
அப்படி எல்லாம் இல்லை.
இப்போ அம்மா அப்படி சொன்னா இல்லை, அம்மா வந்து கவனம் வாய் வருது.
நான் பசிச்சா சாப்பிடுவேன்.
அப்போ கஜானை போட்டு தாக்காது.
சத்தியமா இல்லை இல்லை, சத்தியமா அப்படி இல்லை. எனக்கு ஒன்றே ஒன்று உள்ள சொல்கிறேன், எனக்கு டீ குடிச்சு தான் போவேன்.
அப்ப நீங்க டீயை வையுங்க.
ஏன்னா எனக்கு காலை எனக்கு அஞ்சு மணிக்கு குடிக்காட்டா கொஞ்சம் அப்போ அதுதான்.
எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் டீ குடிச்ச மணியா இருக்கு. அம்மா என்ன ஆகல அதெல்லாம் எல்லாம் கிட கிடக்கு எல்லாம் நீ வந்து நீங்கள் வந்து வச்சு குடிக்கலாம். உண்மைக்குமே வந்து இது இந்த இந்த வாசம் எல்லாம் இதெல்லாம் எனக்கு அந்த முஸ்லீம் கடையில் வந்து சாப்பிட்றேன் நான் வருது.
ம்
ம் அப்பெல்லாம் இல்லையா
நல்லா சமைப்பீங்க உண்மைக்குமே. ஆ மற்றது இன்னொன்று அடுத்த ஆர்டர் வந்துருக்கு. நீங்கள் வந்து தூள் திரிச்சு தரணும் உங்களுக்கு.
கொடுத்தாங்களை கேட்டு போட்டோம்.
இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் மிதாத்தனம் பண்ணி சிரிச்சதை நீ அடுத்ததோ வேறு லெவல் நம்ம அந்த தூள் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட்
இல்லை, தூள் நல்லா இருந்தது.
ஆனால் உண்மையாக நாண்டைக்கு ஒரு மீன் கறி தான் போட்டாங்க.
பண்ணி பார்க்கலாம்.
என்ன நல்லா கிடந்ததுன்னு அதை நாங்கள் சொல்லக்கூடாது, கொடுத்தவங்க சொல்லுவாங்க.
ம் நல்ல அது சரி. எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே இருக்கிறாங்க கொஞ்சம் காரம் கூட தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
வெறும் மீன் குழம்பும் சோறும் சாப்பிடலாம்.
என்ன பாருங்க, இரவு நேரமே மீண்டி குழம்பு சம்பல் எல்லாம் சாப்பிட தெரியாதேண்ணா.
அப்படி சாப்பிட அப்புறம் இப்படி எலும்பில்ல.
அது பின்ன எப்பயுமே வந்து இரவுல வந்து வடிவாக சாப்பிடணும். இல்லாட்டி அந்த அஞ்சு ஜானி இந்த பழம் ஏதோ குறையுமா அப்படி.
ஆமாம், நான் அப்படி சாப்பிட முடியும்.
அதெல்லாம் குறைஞ்சிட்டு இடுப்பெல்லாம் நோவுது.
அப்போ அவனு சாப்பிட ஒரு ஜானியில் வெள்ளமே இல்லையே. ஒரு சம்பளம் போட்டு குத்தே சின்ன பார்க்குறாங்க.
ஏன்டியா சிரிக்க கூட அது?
உண்மைக்குமே வந்து நான் இவ்வளோ அதுல எல்லாம் சமைக்க மாட்டேன் தெரியுமா?
ஆ
இவ்வளோ கணக்கே எல்லாம் சமைக்க மாட்டேன். ஏண்டா
இன்றைக்கும் சமைக்கிறீங்களா இருந்தவா பிளான்
ஏ
இன்றைக்கும் வந்து
பண்ணிக்கொண்டு.
இன்றைக்கு பனங்காய்க்கா
பனங்காய் அனுசியா எப்போ நாங்கள் பனங்காய் காசுடுவோம்? பனங்காய் சீசன் போக போகுது அனுசியா.
நீ நான் சொல்லிட்டுக்கோ, நீ நல்லா அடிச்சு புழிஞ்சு கறந்து காய்ச்சி வை.
எந்த கையால் புழிஞ்சு வர அந்த என்ன பேர் களி வந்து என்னதுக்கு உதவும்? ஏன்னா அது வந்து நல்லா இப்போ போசாக்கான கையால் வேணும்.
போசாக்கு வேண்டாம், நீ கறந்து வை.
இந்த புட்டை வச்ச கை வேணும் எப்பயுமே பழம் புளி புளிகிறது.
ம் ஆ நானே இன்னும் சுட்டு சாப்பிடல.
உண்மைக்குமே வந்து சுட்டு அனுப்பியா வாளிகள் வச்சிருக்கிறேன், கணக்க வாளிகள் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து சாப்பிடுவோம்.
சுடேக்க கிணக்கியா சுட்டானே இல்லாமல்
ஓ அனுப்பியா இருந்து சுடுவோம், மேலே இருந்து கணக்கவா சுடுவோம்.
நிறைய சுடணும்.
சுட்டு வாளிக்க போட்டு அடுக்கி விட்டோம்டா
சுட்டு போட்டு அந்த ரோட்டில் வச்சு சிறையில் சுற்றி விற்போம்.
ஏன் சுற்றி போய் விற்பான் ருசியா போய் சாப்பிடுவோம்.
ஐயோ முந்தி ஐயோ அதுதான் எனக்கு அது அம்மாக்கள் முந்தியில் நாங்கள் அங்கே இருக்க சின்னல பனங்காக்காய் எல்லாம் சுட்டு விற்றது வாங்கினாங்கள், சிலைக்க பண்ணி சாப்பிட்டாங்க.
ஓ ஓ வாங்கினா
அப்புறம் அந்த வேப்பன், அப்புறம் அந்த புளிச்சப்பம்,
அதான் புளிச்சப்ப மற்றது என்ன பேர் வெள்ளனே ஒன்று சொன்னா மிதிவடி.
மிதிவடை,
ஓ அப்படியெல்லாம் செய்து முந்தியெல்லாம் ஆக்கள் சார் நல்லா.
அதெல்லாம் ஒரு காலமே நம்ம
எங்களோட அம்மா போண்டா சுடுவா, நல்லா பஜ்ஜி போண்டா சுடுவா.
பச்சி போண்டா.
அப்பா வேறு லெவலாக இருக்கும் அம்மாண்ட போண்டாவும்.
ம் இப்போ கேட்டால் சுடுதான்.
இப்போ நாங்கள் எப்படி ஏன்னா ஒன்று ஒரு ரூபாக்கு வேண்டி சாப்பிட்டது.
ஓ அப்படி
ஓ ஆனால் எல் இந்த வீட்டை வந்து பனங்காக்கா ஸ்பெஷலண்டா அரிசி அக்கா தான்.
இப்படியே சொல்லி சொல்லி நீங்கள் என்ன தம்பி உங்களுக்கு சாப்பிட மாட்டோம்.
இல்லை ஓகே சீரியஸாக நீங்கள் எல்லாம் மூத்தாக்கா பனங்காக்கா செய்கிறண்டாலும் உடனே அரிசி அக்கா தான் சொல்லுவோம், அவத்த கையால் தான் அந்த பனங்காக்கா சுடணும் அப்படி செய்ய மாட்டேன்.
நான் Germany ல அந்த ஒரு அக்கா வந்து சுட்டு கொடுத்தாங்கல்ல, உண்மையில அக்காவே சொன்னவா தான் இப்படி சாப்பிடல
இந்த அம்மா என்ன வேற லெவல் பஞ்சண்டா பஞ்சு
அப்போ நீங்கள் சொல்லே வாய் விடுதோ.
அனுப்பிச்சியா நல்லா இருக்கு.
இப்போ நாளை சுடுவோமே.
குழந்தை குட்டி மாதிரி தான் முசுக்கு முசுக்கண்டு
அது குழந்தை குட்டி தான், ஆனால் சாறு விட்டு பனங்காயெல்லாம் அப்படி சுடலை. ஏன்னா பனங்களுக்கு மெயினே களி தான். நான் அண்டைக்கு ஒரு கட்டத்தில் இந்த பனங்களியை பிணைய இந்த கருத்த குழம்பு மாம்பழம் மாதிரி வந்துச்சு களி.
காளி காளி. ஆமாம் அதுதான் சூப்பர் காளி.
அதுதான் டேஸ்ட் கூட.
ம்
ஆனால் இது வந்து கொஞ்சம் களித்தன்மை குறைவு. அப்புறம்
எங்க இன்னும் ஒரு அம்மா வந்து எங்களோட வீட்டை வந்து பத்தாம் மாதம் நிற்க போகிற அவங்க சொன்னாங்க, பத்தாம் மாதம் சீசன் முடிஞ்சிருமாமா? நான்
சொல்லல, அதோ முடிஞ்சிடும்.
ஓ முடிஞ்சிருமா? அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஒன்பதாம் மாதமே இன்னும் அந்த பெனங்காயை எடுத்து புழிஞ்சு காய்ச்சி புரிச்சிக்க வைக்கலாம். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஏக்கம். இந்த அம்மைக்கு வந்து அங்கே வந்து இந்த இதில் வந்து என்னத்தில் வர்றதாம் சின்னில் வர்றது சுடுறது வந்து கயர் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கா அண்டு இல்லை அவள் இங்கே பனங்காய் உடனே தண்டி ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடுவா தானே,
ஆ டின்னில் வர அடைச்சி. அது இதுவும் அப்படி தான் இருக்க. வெவ்வேறு நகர்ந்து வைக்கிறேன். ஆடி ஆவணி தான் இந்த அமளியான சீசன். ஆனால் பத்தாம் மாதம் வேண்டாம் முடிஞ்சிடும் மழை காலம் வந்து.
நல்ல சீசன் முடிஞ்சிருமா. அப்போ அதுக்காக அவங்க சொன்னாங்க. அப்போ சரின்ற அந்த அம்மாவுக்கு வந்து நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக அவங்கள வந்து வாரது என்னதுக்காக இப்படியான சாப்பாடு வந்து அருது அங்கே கிடைக்கிறதா, அப்போ இப்படியான சாப்பாடு வந்து சாப்பிடணும் நான் ஓமன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
அதே வந்து அரிசி அக்கெல்லாம் செய்து தருவா, நான் கவலைப்பட தேவை இல்லை.
உண்மையிலே நான் உயிரோடு இருக்கணும், ப்ரே பண்ணு.
ஏன் உங்களுக்கு என்ன கோதாரி அட அடைப்பு அந்த இடங்கிட ஏன்னா அது அதை நீங்கள் கொண்டே உண்மையாகவே நான் சொல்கிறேன், ஒருக்கா ப்ரைவேட்டாகவோ என்னண்டாலும் கொண்டு ஸ்கேன் பண்ணி ஒருக்கா போங்க.
ம் ஆனால் ரெண்டே ஆஸ்பத்திரி போனோண்டு எங்க காண இல்லையா? இப்போ இது வேறு விளையாட்டு போலாம் கிடக்கு.
உங்களுக்கு எந்த நேரம் மற்ற சிந்தனையில் இருக்கிறீங்க
இல்லை அப்படி இல்லை, நேற்று முந்தாலும் சுற்றி ஏழாம இருந்தது உள்ளா சொல்லி தானே. இன்றைக்கு அந்த என்ன சொல்லு உடம்பு அப்படியே நல்ல காற்றா கிடக்கும்.
லேசாக இருக்கும். அது வந்து உண்மைக்குமே வந்து அப்படி சொல்லலை அது அன்சியாக்கா. அது ஒரு சில சில வேலையில் சாப்பாட்டு விஷயங்கள் அப்படி இப்படி வித்தியாசமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் கொண்டு எல்லாத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணி அதாலேயா தான் அந்த மூச்சு வரலன்னு திணறாம இருந்துருக்குடே.
அப்போ என்ன ஃபுல்லாக சாப்பாடு காணும் அது உடம்புல.
கடை சாப்பாடு வரலான்னு உங்களுக்கு ஒத்து வராது, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு ஆ பார்த்தீங்க.
அது மதியம் சாப்பிடல, காலமே ஒரு அப்பம், ஒரு சோடி அப்பமும் பாலும்.
ஆ அம்மாடே என்ன கண்டா தீயக்கி இருக்கும் இன்றைக்கு அதை சாப்பிட்டுருந்தா.
அப்புறம் மதியம் கடை சாப்பாடும் சாப்பிடல. இனி இதை கொண்டு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு ஆறுதலாக தான் சாப்பிடுவேன்.
அவ்வளோதான் கொண்டு அதில் வடி வட்டிங்க குடிக்க போகிறீங்க. அப்போ சரி ஓகே.
அப்படி இல்லை.
அப்போ நாங்கள் வந்து எல்லா சமையலும் வந்து வித நேரம் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கண்டிப்பாக போய் ப்ரைவேட்டாக போய் எல்லாம் செக் பண்ணி பாருங்க.
ம் போவோம் போவோம் போவோம்.
எல்லாம் கண்டபடி வச்சிருக்க கூடாது.
பகல் ஃபுல்லாக இல்லை, இரவு அடைக்கு தெரியாது இல்லை போக.
அதான் இந்த சாப்பாடுகள் சாப்பிட சில கொள்ளையில் கணக்கை தானே சாப்பிட்றீங்க. மழை மூன்று முட்டை ரெண்டு சாப்பிட்றீங்களா?
என்ன இப்படி போய் சொல்கிற? கொஞ்சம் கூட நாக்கு கூசாம. ம்
அப்போ சரி நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிடுவோம்னா சார் பசிக்குது எனக்கு ஜும்மியா அதுவும் பா பாவம்.
ம் சரி.
இங்கே பாருங்க அம்மா மக்களே எப்படி பிடிக்காது.
யாரும் விளையாட்டுதான்.
இங்க வாங்க, இங்க கிட்ட வாங்க, இருக்கா சார் கிட்ட வாங்க. இங்க பாருங்க என்ன சொல்றான்டா, இப்ப லைட்டா சாப்பிடணும். அம்மா மலமலண்டு எல்லாத்தையும் கட்டி வீட்டை கொண்டு போ, நான் பின்னால வாரேன் சரியோ?
ஓ டேஸ்டாக இருக்கு. ஓ
ஏன் மோத்த மறைக்கிற வேர்க்கிற ஆளுக்கு முட்டை முட்டை எடுத்து வைக்க சொல் படிச்சு இரவுக்கு போய் ஆதரவாக குந்தி இருந்து சாப்பிடணும் சப்பானி கட்டி கொண்டு.
இந்த பசி கொஞ்சம் கூட.
அப்போ வீட்டை முட்டையை சாப்பிட போகணும். இன்னும் மனம் மலண்டு
இனி தகுந்த சாப்பிட்டு தண்ணி குடிச்சா எங்களுக்கு பசிக்காது.
அதுதான்
அவனை பசிக்குவேன்.
அங்கே வீட்டை வாசல் எப்படி
அது இன்னும் கட்டையில போகிற பார்த்தேன்.
இந்த சாப்பாடு
மணியா இருக்கு கறி மிளகாலாம் முறைப்பே இல்லைண்ணா.
வச்சுட்டு
உண்மையாக்குமே வேறு லெவல் சாப்பாடு. என்னடா தங்க ஜீ எங்கடா கடை அவள் வந்துட்டு எனக்கு டீ ஆத்திரா எனக்கும் கேட்டேன். நான் நான் சாப்பிடுவேன்.
நீங்கள் சாப்பிடலையே?
எனக்கு முகன் சாப்பிட வாயெல்லாம் கடமை ஆகும்.
இந்த போட்டு வச்சிருக்குல்ல.
சாப்பாடு தம்பி
இந்தாங்க போட்டு வச்சுட்டேன் உங்களுக்கு. வாங்க அதுலேருந்து சாப்பிடுவோம் நாங்கள்.
ம்.
வா.
அந்த கறியை கொண்டு வரணும் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா.
ஐயோ அனுமடா மேம் பசிக்குது உங்களுக்கு?
ஓ அப்பா, எப்படியா சாப்பிட போகணுன்னு இருந்தது. அடிக்க சரி என்ன நீங்கள் என்ன துவங்கிட்டீங்க?
ம்
உங்களுக்கு பசி என்றா ஒரு அளவு உனக்கு இல்லை. இதே தான் சமைக்கிறதுன்னு சொன்னால் வேலைக்கே டீ எல்லாம் அதிலெல்லாம் குடிச்சு போட்டு இருந்துருவா அளவாக சாப்பிட்றதுக்கு.
பின்னுக்கு
இன்றைக்கு பார்க்குறேனே அந்த இதை
நான் நாண்டி சமைக்கிறதுல புள்ளச்சிருக்கும் தெரியுமா? அந்த மீன் எல்லாம்
ஆமாம் நல்லா இருக்கும்.
நாண்டி அதான் சமைக்குது.
இந்த அந்த சாப்பிடக்குள்ள அந்த கரும்புல கடிச்சு போய்.
அப்பா சுடுது என்ன
நல்லா இருக்கும் உண்மையாக வேறு லெவல்.
ஐயா சொல்ல எங்க போகிறோங்க வா.
மீண்டும் சூப்பராக இருக்கும். எப்படி
ம்
ஆ அதான் செய்யலாம்.
வேறு லெவலில் உண்மை அது சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து இப்படி சாப்பிடக்கூடாது.
இது இந்த ஆதரவலா
இப்பெல்லாம் மாற்றிட்டு ஒரு குளியல் ஒன்றை போட்டுட்டு வந்து
அட குளியெல்லாம் குளிக்கிறது ஏன்
ஓ சாப்பிட்டா மணியாக தான் இருக்கும். என்ன சாப்பிடுவா?
அதுதான்
அந்த கறி
போய் சம்பளம் வராது.
இன்றைக்கு ஒரு மண்டின வானா சமைக்க விட்றதுக்கு
அது பனங்காய் காய்க்கா வந்தாள் பனங்காய் காய் சுட்டு சமைக்கலும் செய்யறதுன்னா கஷ்டம் இல்லை.
அப்படின்னு வெள்ளிக்கு
ஆனால் உண்மை என்ன கேள்வி இன்றைக்கி வந்து நல்ல அருமையான சாப்பாடு. மதியம் வந்து அக்கா கொடுத்து விட்டா நல்லா இருக்கும்.
பிஸ்கெட்
சுக்கோத்தோ இங்கே சுக்கோத்து கேட்குறானுங்க.
ஆ
சுக்கோத்துனே
ஆனால் கட்டிலுக்குள்ள ஒன்று இருக்கு. கட்டிலுக்குள்ள.
எப்படி பம்பை பத்தி பம்பை பத்தி ம் அந்த உப்பு புளியெல்லாம் கணக்காக இருக்கணும்.
ரொம்ப அடிக்கிறேன் பாப்பா.
யார் சொன்ன மாதிரி கழிப்பா.
எப்படி
ம் கத்தி கறி தோசை போடுமே.
நான் இதை குடிச்சு குடிச்சு சாப்பிட்டேன்.
அம்மா பேரில் என்ன ஆகுமா?
யாருக்கு?
என்ன தான் அப்படி.
உங்களுக்கு தானே
எனக்கு வேண்டாம்.
ஆ லக்ஸ் ஸ்ப்ரே போட்ட டீ, அது நல்ல சாயம் கூட போட்ட டீ.
அனு நான் உண்மையிலே அனு இப்படி இருக்க யாரும் மூணு நேரம் சமைச்சு தந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
வேறு
என்ன
தன் உடம்பு எல்லாமே இருக்கும்.
அதை விட பெரிய ஆனந்தமே இருக்கா உங்களுக்கு?
அம்மா இன்னும் சந்தோஷமா இருக்கும். நானா சமைச்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல அவ்வளோத்துக்கும். இது வந்து உண்மைக்குமே வேறு லெவலாக இருக்குது இந்த சாப்பாடு.
இந்த வேலாயுதம் படம் பார்த்தீங்க, அதில் தங்கச்சி ரேணுகேன்னு சொல்லுவா, எல்லாருக்கும் சாப்பாடு கட்டி என்ன கொடுத்து போடு.
ஏ
என்னவோ தெரியல, எவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சாலும் நான் சமைக்கிறது எனக்கு பிடிக்குது இல்லையண்டு.
ஓ எந்த அப்போ என்ன கொடுமை.
அந்த சாப்பாட்டை பிச்சைக்காரனுக்கு கொட்டி விட பிச்சைக்காரன் வந்து கத்துவான்.
ஆனால் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு ஓவரா சொல்லுவீங்க தெரியுமோ?
இல்லை உங்களோட கதைக்கு நான் சொல்கிறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சாலும் உங்களுக்கு பெருசாக பிடிக்குது இல்லையா உங்களோட சாப்பாடு.
ஆ அது வந்து நான் எங்களோட கையால் தான். நீங்கள் குழம்பு விட்டு சாப்பிடுங்க, வேறு லெவலாக இருக்கும், நல்லா இருக்கும் இங்கே சாப்பாடு.
ஓ ரொம்ப சாப்பாடு. ம்
டீயும் மணியாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கு டீயும்.
இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து சுவிஸுக்கு ரெண்டு பார்சல் அனுப்பினாங்க. அதாவது வந்து சுவிஸில் இருக்கிற ரெண்டு குடும்பத்துக்கான பார்சல் வந்து இன்றைக்கு அனுப்பினாங்க.
ம் அந்த திரிச்ச தூள் எல்லாத்தையும் போத்தலுக்கு போட்டேன்.
ஓ மற்ற முதல்ல அமைச்சு அனுப்பின பார்சல் மூன்றுமே வந்து கிடைச்சிட்டான், எல்லாம் போயிட்டான்.
லண்டனுக்கு போயிட்டாமா?
இன்றைக்கு தான் போனான்.
ஆ
அப்போ அவ நான் பயந்து கொண்டிருந்தது சில வேளை யாருக்காவது டேக்ஸ் அடிக்கிறாங்களோ தெரியலன்னு சொல்லி.
ஆ அதான் உண்மைதான்.
ஆனால் ஒருத்தருக்குமே வந்து டேக்ஸ் அடிக்கலை கடவுளே என்று சொல்லி நான் அப்புறம் ஒருத்தருக்குமே வந்து டேக்ஸ் அடிக்கிறேன்
மடிக்கலையாமா? ஏன்னா ஆ ஏனண்டா உண்மைக்குமே அனுப்புக்குழி இங்கே சரியான கூட வேற இருக்கு.
கூட.
அப்போ டெக்ஸ் மடிச்சா உண்மையா பாவங்கள் இல்லை என்ன?
மற்ற வந்து நீங்கள் எங்கே எடுக்க உண்மையாக ஒரு ஒரு பதினோரு கிலோ வார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
ம் ஒரு கிலோ அப்படின்னா சரியா
அஞ்சு கிலோவுக்கு சுவிஸுக்கு அனுப்புறதுக்கு அஞ்சு கிலோவுக்கு எவ்வளோண்டு, அஞ்சு கிலோ தான் முதல் போட வலிக்கிட்டது. இப்போ அஞ்சு கிலோவுக்கு எவ்வளோண்டு சொல்லி கணக்கு கேட்டால் நாற்பத்தி சொச்சம் ஏதோ வந்தது.
ஆண்டு அனுப்புக்கூலி மட்டும்.
ஓ நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு என்னவோ வந்தது. அப்போ பதினோரு கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி கேட்க முப்பத்தி ஒம்பதாயிரத்தி அஞ்சூறுவா.
ஆமாம் அநியாயம் தான் நான்.
அநியாயம் தான் அப்போ என்ன?
அப்புறம் அந்த அங்களுக்கு உடனே கால் பண்ண சொல்லி பதினெட்டு கிலோ போட்டுனாங்களே.
ம் பதினோரு கிலோ போட்டான்.
உண்மைதான், அநியாயம் தானே என்ன? அநியாயமாக இவ்வளோ காசை கொடுக்குற நேரம் ஒரு பொருளை வாங்கி போட்டு வரலாம்.
ம்
அதில் சுவிஸ் நாடு தான் சரியான கூட நான் காசாக இருக்கும்.
அதே மாதிரி இன்னும் சுவிஸில் இருந்தால் நடித்தவர் என்ன, சுவிஸில் இருந்த ஒரு அண்ணா அடித்து அவருக்கும் இப்படியான ஒரு கொஞ்சம் பொருட்கள் கருவாடுகள் தூளுகள் எல்லாம் தேவைன்னு சொல்லியிருந்தார்.
ம் தூளுவல் ரெண்டு தூள் சரக்கு தூள் சரக்கு தூளும் சரக்கு தூளும் மீன் சோறு மீன் கறிக்கு போடலாம்னு சொன்ன வேணும்.
முதல் முதல்ல சரக்கு தூளுந்திருக்கப்போம் என்ன. ம் அப்போ உங்கள் ஆட்டு நம்பிக்கையில் இந்த ஓடர்லாம் எடுக்கிறீர்கள்.
அரிசியாக்காண்ட நம்பிக்கை இல்லை, இல்லாட்டி நான் நல்லா செய்வேன்.
ம் அதுதானே
ம் அவங்க வந்து செய்தால் உண்மைக்கும் ஒரு நாளும் பிழைக்காது.
நீங்கள் சப்போர்ட் அனுப்பிங்களே என்ன?
ம் அனுசியாக்கா இருக்கிற, அமுதாக்கா இருக்கிற, அம்மா இருக்கிற அப்படின்ற ஒரு சப்போர்ட் இருக்குது. அது பிரச்சனை இல்லை எனக்கு.
ம் ம்
அதான் புட்டாங்க புட்டாங்க.
ஆ
அதுதான் பித்தங்க பித்து
அப்படின்னு என்ன கல்லுகள் கிடக்குது?
கறி எங்கேன்னு கேட்கணும்.
கறி இல்லையோ? நான் சொல்கிறேன் ஃபுட்டை காணல, அதில் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அப்படியே ஆச்சு.
ஆனால் தலையே காரி.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சாக்கா அப்படியே கறியை கொண்டுட்டோம் உங்களுக்கு. வேறு கீயை கொண்டு வந்து வந்தாரியா சாப்பிடலாம் மாதிரி.
எனக்கும் அப்படிதான், என்ன டேஸ்ட்டாக இருந்தாலும் நாங்கள் லேட்டாக தான் அன்றைக்கு மதியம் சாப்பிட்டது.
ஓ இன்றைக்கு என்ன சாப்பிட்டாங்க? அக்கா கொடுத்து விட்ட சாப்பாடு சோறு.
ம்
வெள்ளிக்கிழமை என்றால் அக்கா தான். ம் பெரிய மனசு.
காணும் காணும். ஐயோ எனக்கு மீன் தேவையில்லை,
நான் சொன்னேன் மீன் மீன் பிடிக்காத
ஏன்
மீன் தேவையில்லை, மீன்
கணக்கா சாப்பிடல மீன்.
நீ அங்கே உறிஞ்சிட மீன் இல்லை, இது
எனக்கு மீன் போட உண்டா? எனக்கும் காணும் மீன்.
மீன் அதை எடுத்துட்டீங்களா?
மிளகா
குழம்பு குழம்பு காணும் குழம்பு காணும். அப்போ இன்றைக்கு நான் சாமன் முழிப்பு போலாம் கிடக்கு இவ்வளோ பேருக்கு அப்படி
போடுங்க அது போடுங்க.
கரண்டி எடுங்க.
எடுங்க. மீண்டி அந்த வசந்தம் கணக்கை சாப்பிட்றீங்களா?
ஆ
ஓகே, குழம்பு போட்ட
இல்லை இல்லை காணும் காணும், இல்லை இல்லை காணும் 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 எனக்கு.
குழம்பு விட்டு சாப்பிடுங்க. ஏ அது சும்மா வீடியோக்கு நடிக்குது. இப்போ வீடியோ முடிய கொஞ்சம் சாப்பிடும்.
இல்லை இல்லை உண்மையாக காணும் எனக்கு பெருசாக அன்றைக்கு நான் சொன்னேன் தானே, மதியம் சாப்பிட்ட சாப்பாடு மீதம் நிற்கிது.
அதே மாதிரி இப்போ ஒரு இடையில கொஞ்சம் கிணக்கு முருகண்டி கெட்டான் சாப்பிட்றீங்க.
ஆடா அதுதான் நான் பார்த்தேன், என்னடா அப்படி இருக்குன்னு.
ம்
அது வச்சினோட போட்டிக்கிட்ட சாப்பிட்டது. ஆ ஆனால் இதில் என்ன வெம்பரண்டா அச்சின் தான் ஜெயிச்சோம்.
அதான் அள்ளி போட்டு உடைச்சி உடைச்சி சாப்பிட்டீங்க. உண்மை அதான் நான் பார்த்தேன். நான் அதை
முட்டை ஏன் முட்டை சாப்பிட
முட்டை வந்து நான் சாப்பிடல. அவிச்ச முட்டை
அவர் இதுக்காக தான் கேட்டான்.
அவிச்ச முட்டை இருக்கிற ம மதிய நேரம் அப்படி சாப்பிடலாம். இப்போ டீயும் குடிச்சு கொண்டு முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ உங்களோட அப்பாவுக்கு இந்த கறியை கொடுப்போம்.
அப்பாவுக்கு சுண்டி இழுக்கும் இருக்கா வா இம்மைக்கு கண்டக்கு அப்பா கொடுத்துருக்கலாம் சாப்பாடு மறந்து போட்டேன். ஆனால் அப்பாவுக்கும் பிடிக்கான சாப்பாடுனா உண்மைக்குமே பிடிக்கும்.
அது எங்கள் திடீர்னு நான் முடிவெடுத்தேன், இல்லாட்டி சொல்லி நாள் வந்திருப்பார்.
மனுஷியாக்கான சாப்பாடு பிடிக்கும் தானே. உண்மை தானே.
ம்
இப்போ அப்பா சாப்பிட்ருப்பா கொடுத்து விட்டு புர்ணோசம் இல்லை என்ன குளிசை வலையை போடுறவர்.
இல்லை இல்லை முதலே சொல்லியிருக்கணும் அவருக்கு, வந்து சாப்பிட்டு ஆறுதலாக போயிருப்பேன், கொஞ்சம் ரெக்கி விட்டுப்பார்.
ம் அப்பாவுக்கும் பிடிக்கான சாப்பாடு வாழ் விருப்பம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கணும்.
ம் ஆ முட்டையை போட்டு பிணைஞ்சு சாப்பிட.
நான் பிடிக்காம முட்டை முட்டை பிடிக்கும். இடக்கடை சும்மா ரச்சி கறியோட மதிய நேரம் அப்படி சாப்பிட்றது.
அச்சன் என்ன பார்க்குற? ரெண்டு முட்டை
ஒரு முட்டையை காணல அதுக்குள்ளே.
அஜி நேரத்தில் சாப்பிடுவேன்.
அச்சன் ரெண்டு முட்டை சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு
ம்
இப்போ ஒன்று தனியாக எப்படி சாப்பிட்டு ஒரு நாள் சாப்பிட்டது இல்லை. முழு முட்டை ஒரு வாயில்.
ஆ நீங்கள் ஆனால் வெள்ளை முட்டை தான் நல்ல கரு, மஞ்சள் கரு. ஐயோ
பாம்பு கடி அப்படி ஒழுங்காது.
அது தானே நான்
ஐயோ
அது முட்டை பொரிச்சு சாப்பிட விருப்பம். இந்த கறிமிளகா போகிற டேஸ்ட் கறி.
என்ன காணும்
அது
அப்பா பேசுவாங்க என்ன காணும்
ஆமாம், நீங்கள் சம்பல் இது சாப்பிட்டீங்க அங்கே கொஞ்சம் வரலாம்.
அச்சான்.
ஆனால் என்ன கறிமிளகா உரைக்கல என்னவோ
மற்ற நான் வந்து பெருசாக சாப்பிட்றது தான் அளவு கணக்கெல்லாம்.
அது நம்மளுக்கு தெரியும் மடிச்செல்லாம்.
வீடியோ முடிஞ்ச அப்புறம் தான் இருக்குது.
அதுதான் அப்படி சின்ன கதை பாடா கொடுப்பான் தெரியுமா?
உக்கான். ஓகே, அப்போ நாங்களும் என்ன செய்வோம், வீடியோ முடிப்போம். வேணா வீடியோ முடிச்சு நீங்கள் மாடலில் சாப்பிடுங்க.
ம் முடியுங்க அப்போ நீங்கள்.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த உண்மைக்குமே வந்து சாப்பாடு நல்லா இருந்தது.
அந்த நல்லா இருந்ததா அண்ணா எல்லாரும் அப்படி சாப்பிட?
அதுவும் வந்து அனுஷாக்காவுடைய கையில் சாப்பிட்டாவே இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ
உண்மைக்குமே எல்லாருக்குமே வந்து விருப்பம் சமைச்சு சா தர சாப்பாடு எல்லாம் வந்து கார சாரமாக எண்ணெய் பிடிப்பா என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ருசியாக இருக்கும்.
ம்
எல்லாருக்குமே விருப்பம், குடும்பத்தை எல்லாருக்குமே விருப்பம் அந்த சாப்பாடுன்னு சொன்னால். அதே மாதிரி தான் எங்களுக்கும் விருப்பம். இப்போ நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இதே ரஜிக்கறியாக இருந்தால்
அப்போ மூன்று கோப்பை இருக்கும் உங்களுக்கு.
இல்லை ரெண்டு கோப்பை நீங்கள் தானே அடிப்பீர்கள். சாப்பிடு சாப்பிடு நீங்கள் இவா மெல்லிசா இருக்கிறபடியாக நீங்கள் நினைக்கிறீங்க போலே கால் சாப்பிட்ற இல்லைன்னு சொல்லி அந்த சொல்லுவாங்க, அந்த கடுகு சிறிதானாலும் காரம் பெரிதாக இருக்குமெண்டு.
அதுக்கு அவ்வளோ கணக்கெல்லாம் சாப்பிட்றே இல்லை, ஓரளவு தான்.
இப்போ இதை கொடுத்து போட்டு இப்போ ஒரு கொத்தரட்டி பார்சல் பண்ணி கொடுக்கணும்.
அம்மானா சாப்பிட மாட்டேன், சீரியஸாக சாப்பிட மாட்டேன்.
அப்போ சிக்கன் ரைஸ்,
புட்டும் சாப்பிட்டு ஆ சாப்பிட மாட்டேன். ஓரளவு கேஎஃப்சி சிக்கன் தான் சாப்பிடுவேன்.
கேஎஃப்சி சிக்கன்.
அது கண்ணாத்த சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.